சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். முத்து வந்து அவங்க பாட்டிக்கு கால் பண்றாங்க. பாட்டிக்கு கால் பண்ணி, பாட்டி என்னால் இங்கே இருக்கவே முடியல பாட்டி, இவங்க எல்லாருமே என்னை கொடுமைப்படுத்துறாங்க, தயவு செஞ்சு நீங்க என்ன உங்க கூடவே கூட்டிட்டு போயிடுங்க பாட்டி, பாட்டி தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிடுங்க, அம்மா என் காலில் சூடு வச்சுட்டாங்க நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. எங்க இருக்கா விஜயா, அவகிட்ட குடுன்னு சொன்னதும் அத்தை சொல்லுங்க அத்தைன்றாங்க. என்னடி சின்ன பையனை எதுக்காக சூடு வச்சேன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அவன் பண்ற வேலைக்கு பின்ன வேற என்ன பண்ணுவாங்க, அவ அப்படிப்பட்ட ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கான் அத்தைன்னு சொல்லிட்டு கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அவன் முத்து தங்கண்டி சொல்ற மாதிரி சொன்னா கண்டிப்பா அவன் புரிஞ்சுப்பான், அதை விட்டுட்டு எதுக்காகடி அவனுக்கு நீ சூடெல்லாம் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க. எதுக்காகடா உன் பாட்டி கிட்ட சொன்ன, ஏண்டா சொன்னேன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் முத்துவை அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஆமா அப்படிதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு முத்து ஒரு பக்கம் சொல்ல உடனே வந்து ரொம்பவே கோவப்பட்டு அடிக்கிறாங்க. அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இப்போ ஓடி போனதும் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்க விஜயன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அடங்காத வேலை பண்றாங்க இவன், இவனை வேற என்னதான் பண்றதுன்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் கோவப்பட, அவன் எப்படிப்பட்டவன்றது எனக்கு தெரியும், அவனை வந்து நீ எதுவும் சொல்லாதுன்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. எக்கேடு கெட்டாவது போகட்டும், நான் என்ன சொன்னாலும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு விஜயா கோவப்படுறாங்க. அடுத்ததா வந்து மனோஜ் வந்து ஒரு வீடியோ கேம் விளையாடிட்டு இருக்காங்க. இதை வந்து பாக்குறாங்க. முத்து இதை பார்த்ததுமே உடனே வந்து இப்ப மனோஜ் வந்து இங்க பாருடா, இது என்னுடைய கேம், விளையாட்டு கேம், நான் இதை விளையாடுறேன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து பொய் பொய்யாவே வந்து சொல்றாங்க. மனோஜ் பண்ற தப்ப எல்லாத்துக்கும் சேர்த்து முத்துவவே அடிக்கிற மாதிரி வந்து முத்துவவே மாட்டி மாட்டி விடுற மாதிரி எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து முத்து மீனா கிட்ட சொல்றாங்க. அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது தானேங்க, மாமா கிட்ட சொல்லியிருந்தா கண்டிப்பா உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணிருப்பாங்க இல்லைன்னு நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அப்பா கிட்டயும் சொல்லுவேன், ஆனா என் அம்மாவுக்கு என் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லாம போயிடுச்சு நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஸ்கூல்ல வந்து முத்து வந்து லாஸ்ட் ரேங்க் எடுத்திருப்பான், ஆனா மனோஜ் வந்து செகண்ட் ரேங்க் தான் எடுத்திருப்பான். முன்னாடி படிச்ச பையன் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்ததும் எல்லாரும் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்கிறது இது மனோஜுக்கு வந்து ஒரு மாதிரி குறும்பு மாதிரி ஆயிடுது. உடனே மனோஜ் வந்து இல்ல ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுமேன்னு சொல்லிட்டு மனோஜ் போயிட்டு அந்த பையனை மிரட்ட உடனே அந்த விஷயத்த முத்து கிட்ட சொல்ல, இங்க பார் அவன் வந்து ரேங்க் எடுத்திருக்கானா அது அவனுடைய டேலண்ட், நீ எதுக்காகடா அவனை மிரட்டுறன்னு சொல்லி முத்துவை வந்து திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போனதும் இப்ப மனோஜ் வந்து அந்த பையனை வந்து தலையை உடைக்கணும்னு சொல்லிட்டு மனோஜ் தான் ஒரு கல்லை எடுத்து போட்டிருப்பாங்க. இதனால வந்து அந்த ஸ்கூல்ல வந்து ஹெட்மாஸ்டருக்கு தலையில வந்து அடிபட்டுருது. உடனே அது முத்து தான் சொல்லிட்டு மனோஜ் வந்து பிளேட்டை திருப்பி போட உடனே அந்த இடத்துக்கு விஜயாவை வர வைக்கிறாங்க. விஜயா வந்து இந்த மாதிரி வந்து உன்னுடைய பையன் பண்ணியிருக்கான்னு சொல்றாங்க. அம்மா நான் எதுவுமே பண்ணல, பண்ணது எல்லாம் மனோஜ் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கூட விஜயா வந்து நம்புறதே இல்லை, நீ பண்ணிட்டு அவன் மேல பழிய தூக்கி போடுறியா, இங்க பாருங்க இதே மாதிரி இவன் பண்ணிட்டு இருக்கானா கண்டிப்பா நாங்க டிசி கொடுத்து அனுப்பிடுவோம், இவனை இங்க இருந்து கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. இதை நினைச்சு விஜயா பயங்கர கோவத்துல முத்து மேல இருக்காங்க. இதனால முத்துவுக்கு என்ன விபரீதம் விஜய் செய்ய போறாங்கிறது வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.